வணக்கம். நம்மளுடைய சேனலில் வந்து ChatGPT-யை எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு தலைப்பில் ஒரு கண்டென்ட் வந்து அப்லோடு பண்ணேன். அந்த தலைப்பை தொடர்ந்து எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், எப்படி வந்து இன்புட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சந்தேகத்தை வந்து நான் வந்து ChatGPT மூலமாக தான் வந்து சரி செஞ்சுக்கிருக்கிறேன். ChatGPT-கிட்ட நம்மளுடைய ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா, ChatGPT சொல்கிறது விதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்குன்னு ஒரு ப்ராம்ப்ட் இருக்குது. அந்த ப்ராம்ப்டை பயன்படுத்தி தான் வந்து நம்மளுடைய ப்ராசஸை வந்து நிறைவடைய செய்யலாம். ஆனால் நான் அந்த ப்ராம்ப்டை வந்து தமிழில் கொடுப்பேன், இங்கிலீஷில் கொடுப்பேன், தமிழும் இங்கிலீஷும் கலந்து கொடுப்பேன், தங்கிலீஷ்லேயும் கொடுப்பேன். ஸோ இந்த ப்ராசஸை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ChatGPT-யை ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து 4 விதத்தில் வந்து இன்புட்டாக கொடுக்குறேன். அந்த இன்புட் எப்படி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் பயன்படுத்தக்கூடிய கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ஆப்ஸோட ஜி போர்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். எனக்கு அதுதான் பெட்டராக இருக்குது. இப்போ கீபோர்டில் வந்து தமிழ் டு இங்கிலீஷ் அப்படின்ட்டு ஒரு லாங்குவேஜ் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். கீபோர்டு வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். முதல்ல வந்து தமிழை வந்து கொடுப்போம், தமிழில் கொடுப்போம். ஆத்திச்சூடி. எனக்கு தேவையான விஷயத்த தமிழில் கொடுத்துட்டேன். அடுத்து இங்கிலீஷில் கொடுக்க போகிறேன், அதை கவனிங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து தமிழும் இங்கிலீஷும் கலந்தது. தமிழும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து என்னுடைய ப்ராசஸை வந்து முடிக்கிறதுக்கு நான் 3 வழியில் வந்து இன்புட்டாக கொடுத்துருக்கிறேன். இப்படி தான் வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து என்னுடைய மெத்தடில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எப்படி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படி வந்து கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், எல்லாமே வந்து ChatGPT கிட்ட கேட்ட கேள்விகள் தான் இவ்வளவும். நிறைய விஷயங்களை வந்து நான் ChatGPT தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய சேனலுக்கு தேவையான தம்ப்நெயில் ஐடியாஸ் கூட ChatGPT தான் வாங்கினது. அதனுடைய அடிப்படையில் தான் வந்து நான் தம்ப்நெயிலே வந்து தயாரிக்கிறேன். தயாரித்து வீடியோ வந்து வெளியிடுறேன். உங்களுக்கு வந்து ChatGPT எப்படி யூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்படி தான் வந்து ChatGPT வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.